Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில அனைவருமே மிஸ் பண்ணாத பலன், மந்த்லி பலன், ஏப்ரல் மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த பன்னெண்டு ராசி கொடுக்க போகுது, யாருக்கு ராஜயோகம் இருக்குது, அது என்ன காரணம் நான் சொல்றேன். இந்த ஏப்ரல் மாசத்துல முப்பது வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க, அஞ்சு கிரகத்தோடைய கூட்டணி, அஞ்சு கிரகம் நம்ம வாழ்க்கையில பஞ்ச பூத கிரகம் சொல்லுவாங்க. அஞ்சு விதமான ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பான ஒரு அமைப்பு அது நடக்கும். அது எந்த ராசிக்கு இருக்க போகுது, அதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவியில தமிழ் மாத பலன், ஆங்கில மாத பலன், மத்த எல்லா கிரக பயிற்சி பலன் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாருங்க, விசேஷம்னு எடுத்துக்கிட்டா மெயினான விஷயம், மெயினான விசேஷம் பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமான காலம். அதாவது ஏப்ரல் மாசம் பதினொன்னாம் தேதி சூப்பரா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம் சொல்லுவாங்க, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அடுத்து தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தான். இதுதான் முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாசத்துல. அனைவருமே இதை கண்டினியூ பண்ணி கண்டிப்பாக இந்த மாச பிறப்பா இருக்கட்டும், இந்த பங்குனி உத்தரமா இருக்கட்டும், முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். இது தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில கண்டிப்பா பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. இதுலயுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கன்னி ராசி என்பதுட்டு அதிகமா இருக்கும். நல்லா பாருங்க, கன்னிராசியை பொறுத்தவரை பயங்கரமாக ஒரு உழைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு திறமையான குணம் கன்னிராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். உங்களுடைய திறமையை வெளியில கொண்டாந்தா கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. கன்னி ராசி அப்படிப்பட்ட குணம் நல்லா ஆக்டிவ்டா இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? நல்லா ஒரு ஆக்டிவ்டா இருப்பாங்க, நல்லா சுறுசுறுப்பா இருப்பாங்க. பயங்கரமான ஒரு லட்சியமான ஒரு குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும் கன்னிராசியை பொறுத்தவரை.
அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடிலும் கொடுத்த உடல் காரணம் இதுதான். ஏன்னா சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் விதிஜாதத்தை பார்த்துட்டு பலன் எடுப்பது கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சார சேரா பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, கேது பகவான் சஞ்சார சேரா ஏழாம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், அஞ்சு கிரகம் ஒரே பாவத்துல எல்லாமே எல்லா கிரகமும் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கும். எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் எப்போ வர்றாருன்னா கரெக்டா ஏப்ரல் பதினாலாம் தேதி அப்புறம் பயிற்சி ஆகிறாரு. இந்த மாசத்துல ஒரே கிரக பயிற்சி மட்டும் தான் நடக்குது, சூரிய பகவான் மட்டும் தான் வர்றாரு. மற்றபடி ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் பலமா இருந்து உங்க ராசியை பார்வை கொடுக்குறாரு, சூப்பரா கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறார், அதுவும் லாபஸ்தானத்துல. இப்பதான் அவர் வக்ர நிவர்த்தியாகி பலமாகிறார். இதுதான் கிரக அமைப்பு. இதுல பாருங்க, உங்களுடைய ராசிநாதன் இது நாள் வரைக்கும் வக்ரமா இருந்தது. நல்லா பாத்துங்க, வக்ரங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோவா போகக்கூடிய அமைப்பு இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அமைப்பை இதுக்கு முன்னாடி பார்க்கல. அதாவது இந்த அதாவது இந்த கன்னிராசிக்காரங்க பாருங்க, நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க. நிறைய தடை, தாமதம், இது மாதிரி நிறைய ஒரு ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா அந்த கன்னிராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்களுக்கு இந்த கேது பகவான் இருந்தா ஒரு குழப்பத்தை கொடுத்துருப்பாரு. நிறைய ஒரு மனக்குழப்பம், நிறைய தடுமாற்றம், இது எல்லாமே பாருங்க இந்த கன்னிராசிக்கு இருந்திருக்கும். நிறைய தடைகளை கொடுத்திருப்பாரு. ஏன்னா கன்னியில வந்து பொதுவாக எதுவுமே பாருங்க, இவங்க ராசி அதிபதி அது இல்லாம வக்ரமா இருந்ததுனால இன்னும் நிறைய தடைகளை கொடுத்து விட்டாரு. தடை, தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்தை கொடுத்து விட்டாரு கன்னிராசி. எடுத்த முயற்சி வெற்றி அடையல, எடுத்த காரியம் சக்சஸ் ஆகல, எல்லாமே பாருங்க கன்னிராசியை பொறுத்தவரை நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதெல்லாம் உள்ள தடைகள் இது எல்லாமே பாருங்க கன்னிராசி அதிகமாக. ஏன் நிரந்தரமான வேலை உத்தியோகமே ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க அந்த கன்னிராசிக்காரங்க. அது மட்டும் இல்ல பாருங்க, இவங்களுக்கு வருமானத்துக்குள்ள கிரகமும் இங்க வக்ரமா இருந்துச்சுங்க. சுக்கிர பகவான் இந்த ஒரு மாசம் பாருங்க வருமானம், இன்கம், இவங்க சார்ந்த கிடைக்கக்கூடிய விஷயம், நல்ல விஷயம், படிப்பு, கல்வி எல்லாமே பாருங்க ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டிருக்கும். இப்ப என்னன்னா முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அந்த சனி பகவான் போய் ராகு பகவானை தொடுறாரு. இது ஒண்ணு. அடுத்து இல்லாம புதனும் சுக்கிரன் சூரியன் எல்லாமே சேர்ந்து இருக்கே, இது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கண்டிப்பா கொடுத்துரும். சில பேருக்குன்னா பயங்கரமான யோகனா வரும் பாத்துக்கோங்க, எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல யோகனா வரும். ஏன்னா எல்லா கிரகமும் ஒரு ராசியை பார்க்குது, அதனால சொல்றோம். ஏன்னா கன்னி ராசிக்காரங்க நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால சொல்றேன். ஏன்னா இவ்வளவு கிரகத்துடைய பார்வை பட்டாவே பயங்கரமா ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா நடந்துரும்.
ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏழாம் இடத்துல போய் இந்த சூரிய பகவான் இருக்காரா? ஏப்ரல் பதினாலாம் தேதி வரை அங்கேதான் இருக்காரு. அப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணு உங்க கணவருக்கு வரணும், இல்ல மனைவிக்கு வரணும். இப்ப ஆண்களா இருந்தா பெண்களுக்கு, பெண்களா இருந்தா ஆண்களுக்கு, அப்படிப்பட்ட விஷயங்கள் அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம், பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் இது மாதிரி நிறைய விஷயத்த பார்க்கலாம். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் பாருங்க, நிறைய பேருக்கு தடை இல்லாம போகும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கல்வியில நிறைய தடை, தாமதம், இது எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. படிப்பு கல்வியில பாருங்க, நிறைய ஒரு மாற்றத்தை நிறைய பேருக்கு தடை இருந்திருக்குமே. படிப்பு கல்வியில அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள், அரசு மூலம் முயற்சி பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே பாருங்க, படிப்பு கல்வியில டாப்பா போகக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். ஏன்னா படிப்பு கல்வியில நிறைய தடைப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இப்ப பாருங்க, அரசாங்க எக்ஸாம் இப்ப எழுதுங்க, லக்கணத்தோட யாருக்கெல்லாம் சூரிய தொடர்போ கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு எழுதுங்க, சூப்பரா இருக்கும். நீங்க எந்த எது சம்பந்தம் எழுதினாலும் சரி, மருத்துவமா இருந்தாலும் சரி, இல்ல டீச்சிங் லைனா இருந்தாலும் சரி, இல்ல வேற கேட்டரிங் துறையா, எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. மெயினா கட்டிட சம்பந்தப்பட்ட துறையா எந்த ஒரு படிப்புல நீங்க எக்ஸாம் எழுதினாலும் சரி, நல்ல ரிசல்ட் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வேலை கிடைக்காதவங்களாம் இப்ப சனி பகவான் உங்களை நேரா பாக்குறதுனால நல்ல வேலையை, சூப்பரான வேலை, நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை உங்களுக்கு வரப்போகுது. கன்னிராசியை பொறுத்தவரை எப்படி வருது? ப்ரொமோஷனான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை உங்களுக்கு வரணும், வந்தே தீரும், இதுல மாத்த முடியாது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, இதுல உள்ள கோர்ட்டு கேஸ், எப்படிப்பட்ட ஒரு கேஸா இருந்தாலும் இப்ப தீர்ப்பு உங்க பக்கம். ஏப்ரல் பதினாலுக்குள்ள நிறைய தீர்ப்பு ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. நான் சொன்னது வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், இல்லைன்னா கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மையா இருக்கட்டும், எல்லா வழக்கும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வருது. இன்னும் சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டா நல்லா இருக்கும். அதாவது நான் சொல்றது பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இந்த சுக்கிரன் வக்கர நிவர்த்தி ஆயிட்டா இன்னும் நிறைய நல்ல பலனை கண்டிப்பா பார்ப்பீங்க. பொருளாதார வருமானம், இன்கம் நல்லா இருக்கும். நகை, பணம், சேமிப்பு, இது எல்லாமே சூப்பரா வரக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். யாருக்கு? கன்னிராசிக்காரங்களுக்கு. ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபரா இருக்கட்டும், இல்ல இடம் வாங்கி அந்த வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபரா இருக்கட்டும், இல்ல எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ள நபராக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் இப்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு திருமணம், காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் இப்ப கைக்குடி வரும் பாருங்க. ஏன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு போயிட்டாவே காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், இது எல்லாமே சூப்பரா தேடி உங்க பக்கம் அமைஞ்சிரும். இப்ப நிறைய பேருக்கு இந்த வருஷத்துல பாருங்க, திருமணங்கள் நடக்காத அனைவருக்குமே திருமணம் நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒன்னும் வீடு கட்டுவீங்க, இல்ல இடம் வாங்குவீங்க, இல்ல திருமணம் பண்ணுவீங்க. ரெண்டு பிளான்ல ஏதாச்சும் ஒரு பிளான் யாருக்கு இருக்குன்னா கன்னிராசி கண்டிப்பா நடக்கும். இந்த ஏப்ரல் மாசத்துல பாருங்க, நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புலாம் வரலாம். தாய் தந்தையுடைய சொத்துக்கள் கிடைக்கலாம். லாப வருமானம் இன்க்ரீஸ் ஆகலாம். செலவுகள் கொஞ்சம் குறையலாம். இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு செலவுகள் எல்லா கிரகமும் உங்களை பாக்குறதுனால கொஞ்சம் செலவை குறைச்சு நல்ல ஒரு அனுகூலங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். நீங்க ஒரு குழப்பத்துல இருக்காதீங்க.
ஏன்னா இந்த கேது ஒரு குழப்பத்தை கொடுத்து உங்களை அப்படியே ஒரு மந்தத்தன்மையை வச்சிருக்காரு. நீங்க நல்ல நிலைமைக்கு வாங்க, நல்ல ஒரு தைரியமான சிந்தனைக்கு வாங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா மாறும். தோல்வியே கிடையாது, தோல்விக்கு வேலை இல்லை. இது நீங்க மைண்ட் தாட்ல அந்த தோல்வி தோல்வின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க. வெளியில வாங்க, யாருமே கர்ம வினை இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். இதெல்லாம் நம்ம தாண்டி நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனைக்கு வாங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். மேல் படிப்பு, பட்டப்படிப்பு எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் திடீர் லாட்ரி யோகம் எப்போ எடுக்கணும்னா கரெக்டா நீங்க ஏப்ரல் மாசத்து இந்த இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க லாட்ரி யோகத்தை எடுங்க. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எடுங்க. ஏன்னா குரு சுக்கிரனும் வக்கர நிவர்த்தி ஆயிடுவாரு. சூரிய உங்களுக்கு அது எல்லாமே அந்த சூரிய பகவான் எட்டாம் இடத்துக்கு போயிடுவாரு. அது எல்லாமே இந்த நாலு கிரகத்துடைய பார்வை, சனி ராகு எல்லாமே அஞ்சாம் வீட்டு அதிபதியும் பாக்குறாரு, ராகும் பாக்குறாரு. எல்லா கிரகம் பார்க்கும்போது வெளிநாட்டுல வெளியில் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பத்தி சாபத்துக்கு மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். எல்லாமே சூப்பரா வரும். பெண்களுக்கும் பாருங்க, இல்ல விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், எல்லாமே நல்லா பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க பயப்படாம பயணிங்க. உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரியன் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. திருமண பேச்சுகள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், லாபங்கள், அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள், அரசு சம்பந்த விஷயங்கள், அரசியல் ஃபீல்டு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்த அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை வாழ போறீங்க. அஸ்தத்துல பிறந்தவங்க பாருங்க, குடும்பத்து மேல ரொம்ப ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்க கற்பனை எல்லாமே நிஜமாகாது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலம் எல்லாமே சூப்பரா வருது. அஸ்தத்துல பிறந்தவங்க ஒரு நல்ல ஒரு லைஃப்ல இருக்கு. பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, தொழிலையும் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, சுப செலவு பண்றது, சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லபடியா அமையுது. நல்ல ஒரு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். அதாவது இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப் வருது. அதே மாதிரி சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உடல் உடல் ரீதியாக, மன ரீதியாக ஒரு குழப்பம், ஒரு மந்தமான தன்மை, இதெல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்பு, விரைய செலவு, ஒரு தடைகள், தாமதம், இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க பார்க்க மாட்டீங்கன்னா இந்த சித்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் வரும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க சித்திரத்துல பிறந்தவங்க. மெயினா பாருங்க, நிறைய பேருக்கு தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், நிறைய தடைகளை சந்தி சந்திக்க மாட்டீங்க. இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், மெயினா காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, இல்ல வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அது இல்லாம இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே சரி லைஃப்ல சூப்பரா இருக்கு இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. இனிமே தாங்க நீங்க உங்க சொந்த கால நிக்கக்கூடிய தகுதி வருது. ஆனா உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏதாச்சும் விஷயம் வந்தா கண்டிப்பா பண்ணிக்கோங்க, எல்லாமே நல்லபடியா அமையும். அப்ப எல்லாமே பாருங்க, உங்களுக்கு வரக்கூடிய இந்த எதிர்காலம் இந்த மாசத்துல, அந்த ஏப்ரல் மாசத்துல இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் நல்ல ஒரு பர்ஃபெக்டா வேலை செய்யுது. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் கன்னிராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு விபரீத ஒரு நல்ல ஒரு ராஜயோகமாவே இந்த ஏப்ரல் மாசம் அமைகிறது.